Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் vs யு மும்பா. எஸ், அதை பற்றி பேசுவோம். நாங்கள் ஆல்ரெடி ப்ரிவியூ போட்டுட்டோம், முன்னோட்டம், the grand preview. Count down starts. 7 match தான் இருக்குது. ஒவ்வொரு மேட்சும் வெற்றி ரொம்ப முக்கியம். கப்பு முக்கியம், பிகிலுன்ற மாதிரி இங்கே வெற்றி முக்கியம். அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்களை பற்றின புள்ளி விவரமும் போட்டோம், அதுவும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நாளை இந்த மேட்சை நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு ஸ்ட்ரைட்டாகவே 7வது ஸ்பாட்டுக்கு போய்டும் 10th இருந்து. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெங்களூர் புல்ஸ் 37 பாயிண்ட்டு, இன்னைக்கு மேட்ச் இருக்குது ஜெய்ப்பூர் கூட. ஹோப்பிங் ஜெய்ப்பூர் அவங்ககிட்ட ஜெயிக்கணும். பெங்கால் வாரியர்ஸ் 38இல் தான் இருக்காங்க. யு மும்பா 7வது பொசிஷனில் 40 பாயிண்டில் இருக்காங்க. நம்ம ஜெயிச்சா 40 தாண்டி 40 வந்துடும். அவங்க ஸ்கோர் டிஃப்ரென்ஸ், பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் எல்லாம் 2 3 தான், நமக்கு 30க்கு மேலே போச்சு. அதுபடி பார்த்தா நம்ம தான் வருவோம் 7th position. UP வந்து என்ன நிறைய பேர் கேட்டிங்க, என்ன சார் அவங்க குவாலிஃபை ஆக முடியுமா, எல்லாம் ஜெயிச்சான்னு? முடியாது. ஏன்னா இப்போதைக்கு 23 பாயிண்ட் தான் இருக்குது, 7 மேட்ச் இருக்குது, 7 ஜெயிக்கிறாங்கன்னே வச்சுப்போமே, which is unlikely. 35 point, 35 58 ஆகும். மினிமம் 60 தேவைப்படும் 6வது ஸ்பாட்டுக்கு. பாருங்களேன், இப்போ டாப் 2 எங்கேயோ போயிட்டாங்க, Puneri and Jaipur Pink Panthers. So UP தான் சான்ஸ் இல்லை. யூபிஓ தான் தெலுங்கு அவுட் ஆஃப் the ரேஸ்ன்னே சொல்லிடலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், ஸ்டார்டிங் ஜோன் ரொம்ப முக்கியம் இல்லையா? எந்த 7 பேரை நீங்கள் விளையாட வைக்க போகிறீங்க, அதான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். அண்ட் சப்ஸ்டிடியூட் யார் யார் யூஸ் பண்ண, 5 சப்ஸ்டிடியூட் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் அவருக்கும் தெரியும், நம்ம கோச், அசிஸ்டன்ட் கோச்சுக்கெல்லாம் பிளேயர்ஸுக்கும் அவேர்னஸ் வேணும். நம்ம எப்படி விளாட்றோம் என்னென்னு ஒவ்வொன்றும் போய் கோச்காரங்களை கேட்டுட்டு இருக்கக்கூடாது. They have to use அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டியும் யூஸ் பண்ணணும். ரைட், ஃபஸ்ட்டு அவங்க இதை பார்த்துருவோம். ஸ்டார்டிங் 7 யார் இருப்பாங்க? டெஃபினட்டாக கண்ணை மூட்டிட்டு குமான் சிங் எடுத்துருவாங்க அவங்க. ஆமாம், 139 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. அப்புறம் ஜஃபர் தானிஷ் ஆல்ரவுண்டர் தான், பட் 102 பாயிண்ட். அவர் லேசாக கொஞ்சம் இன்ஜுரி இருக்குது, வேறு வழி இல்லாமல் அவர் விளையாடிட்டு இருக்கார். ஃபுல்லாக ஃபிட் இல்லை, நல்லா பார்த்தாலே தெரியுது விளையாடும் போது. ஜஃபர் தானிஷ் அந்த அவங்களோட வீக்னஸை நம்ம ஸ்ட்ரென்த்தாக மாற்றிக்கணும் நம்ம, அது ரொம்ப முக்கியம் எந்த வித கேமாக இருந்தாலும். அதே மாதிரி ஜெய் பகவான் அவங்களுக்கு இருக்கார், 27 பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு, 8 மேட்ச் தான் விளையாண்டாரு. இவங்கள தான் சம் ஆஃப் the Riders. தேவைப்பட்ட அவங்க பிரணாவ் ராணேன்னு இருக்காரு, அவர் 24 பாயிண்ட் எடுத்திருக்காரு 10 மேட்ச் விளையாடி. ஸோ இந்த அந்த 4 ரைடரில் 3 பேர் கன்ஃபார்மாக இருப்பாங்க, குமான் சிங், ஜஃபர் தானிஷ் அண்ட் தேவைப்பட்டுன்னா ஜெய் பகவான் லேட்ரான் ஒரு அக்கா. இல்லைன்னா விஸ்வநாத் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா விஸ்வநாத் வந்து 13 மேட்ச் விளையாடிருக்காரு, 36 பாயிண்ட் எடுத்திருக்காரு, 11 பாயிண்ட் அதில் tackle point, 15 raid point. So அவர் பங்கு செஞ்சுட்டே இருக்காரு. 36 பாயிண்ட் தான் பாருங்கள். மூணாவது ரைடர்னு பார்த்தீங்கன்னா ஜஃபர் தானிஷ் 102னா விஸ்வநாத் தான் நம்பியிருக்காங்க மூணாவது ரைடு. அவர் 36 பாயிண்ட் தான் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. ஏன்னா on and off on and off வர்றதுனால. ஸோ ரிலேட்டிவ்லி அவங்களுக்கு கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் சுரேந்தர் சிங் அவங்க டிஃபெண்டர், அவங்களோட கேப்டன் வேறு 29 பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. சோம்பீர் அவர் 27 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் கோகுலக்கண்ணன் முகிலன் கண்டினியூஸாக விளையாட வச்சிருக்காங்க. இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஷோஸ் 8 மேட்ச் தான் விளையாடிருக்காரு கோகுலக்கண்ணன், 9 பாயிண்ட்ஸ். 6 மேட்ச் தான் விளையாடிருக்காரு முகிலன் சண்முகம், அவர் ஒரு 9 பாயிண்ட்ஸு. அண்ட் பிட்டு இருக்கார், அவர் 13 பாயிண்ட். அவர் கண்டிப்பாக விளையாட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் இல்லை இல்லையா, அவங்களுக்கு மெயினாக ரிங்கு இல்லாதது அவங்களுக்கு பெரிய ட்ராபேக்கு.
இதெல்லாம் அவங்களோட 7 இதுலேருந்து தான் வரும். கண்டிப்பாக நம்ம 7க்கு வரும். அப்படியே கண்ணை மூடிட்டு close your eyes, select the 7. அதே தான் லாஸ்ட் மேட்ச் விளாண்டது. தேவைப்படும் போது சப்ஸ்டியூட் நீங்கள் மாற்றிக்கலாம். Narender, Ajinkya Pawar obviously yes. Himanshu raider எடுப்பார், டிஃபென்ஸும் எடுப்பார், ஏன்னா சப்போர்ட்டும் கொடுப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியம் இமான்ஷோட பங்கு. ஏன்னா ரெண்டு பேரை இப்போ டேக்கிள் பண்ணும்போது ஒருத்தர் வந்து அப்படியே மேலே விழுந்து அமைக்கணும். மற்ற டீம்லாம் பாருங்களேன், ஒருத்தருக்கு காலை பிடிச்சி ஆங்கிள் பிடிச்சாலோ தை ஹோல்டு பண்ணாலோ நீ ஹோல்டு பண்ணாலும் டக்குன்னு 5 பேர் வந்து மேலே வந்துடுவாங்க இருக்கிறவங்க எல்லாருமே. எக்ஸப்ட் மெயின் ரைடர் மட்டும் பின்னாடி இருந்து அப்படி எட்டி பார்ப்பார், ஏரியல் வியூ அப்படி பால்கள்லேருந்து பார்க்குற மாதிரி. அது ரொம்ப முக்கியம். அது இமான்ஷு ரொம்ப யூஸ்ஃபுல், கண்டிப்பாக விளையாடுவார் அவர். லக் ஃபேக்டர் வேறு, நான் எப்பவுமே சொல்கிறது லக் ஃபேக்டர் கொஞ்சம் வேணும்னு. நேற்று கூட பாருங்கள், யூ மும்பா ஒரு பாயிண்ட்டு எடுக்க வேண்டியது, கடைசி 5 செகண்டில் லீடு ரைடு 2 பாயிண்ட் ரைடு எடுத்துருவார் நபி பக்ஷா. அதனால 9 பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ் பண்ணாலும் அவங்க ஒரு பாயிண்ட் கிடைக்கல. ஒரு பாயிண்ட் கிடைச்சா 41 பாயிண்ட், நம்ம ஜெயிச்சாலும் 40 வந்து லாக் ஆயிருப்போம், அவன் 8வது பொசிஷன் வந்திருப்போம். இப்போ அதில் ஒரு லக் ஃபேக்டர் லேசாக லேடி லக் ஸ்மைலிங் சொல்லலாம் நம்ம. Right, Sagar of course captain and Sahil Gulia ரெண்டு பேருமே 50 பாயிண்ட் தாண்டிட்டாங்க. அதே மாதிரி நரேந்திர அஜிங்க்யா 100 தாண்டிட்டாங்க. Abhishek of course real dasher, dash பண்ணுறதுக்குன்னு அவர் ஓகே, அவருக்கு தெரியும் அவரோட வேலை என்னென்ன பண்ணணும்னு. அஃப்கோர்ஸ் மோஹித், அது இல்லாமல் கண்டிப்பாக இவங்க நல்லா யூஸ் பண்ணாங்க. ஸ்பெஷலி விஷால் சால், அதை மெயினாக நான் சொன்னால கால்குலேட் பண்ணணும் மைண்ட்லேயே, 10 செகண்டாக 5 செகண்டாக 20 செகண்டாக டைம் எப்படி வேஸ்ட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ அது கண்டிப்பாக விஷால் சால் லாஸ்ட் 2ல் வருவார். அதே மாதிரி நிதின் சென் இருக்கார், போன மேட்ச் விளையாண்ட தெலுங்கு எடுக்கிற 3 பாயிண்ட் எடுத்தார். ஏன்னா கடைசியில் ஏன் சார் நிறைய பேர் சப்ஸ்டியூட் விளையாண்டாங்கன்னு கேட்டீங்க, இன்ஜுரி ஆகக்கூடாது தான். ஏன்னா மேட்ச்சுக்கு ஒன் சைடாக போயிட்டோம், 45-28 ஒன்று மாதிரி இருந்தது தெலுங்குகிட்ட. அப்புறமே மெயின் ரைடர்லாம் இன்ஜுரி ஆகக்கூடாது, அதனால் ரெஸ்ட் கொடுத்துட்டு நிதின் சிங் வந்தார், அவர் 3 பாயிண்ட் எடுத்தார். ரோனக் வந்தார், அவர் ரைட் கவர் ஆகட்டும். பஸ்தாமி அவரும் வந்தார் போன மேட்ச்சில். நிதிஷ்குமார் அவரும் வந்தார், லெஃப்ட் கார்னர் அவர். ஸோ அதில் ஒன்றும் தப்பு இல்லை, லாஸ்ட்டில் காம்பினேஷனை ட்ரை பண்ணுறதுல. அண்ட் கண்டிப்பாக ஸ்டார்டிங் 7 தான் நரேந்திர, அஜிங்க்யா, இமான்ஷு, சாகர், சாஹில் குல்லையா, அபிஷேக் அண்ட் மோஹித். அந்த சப்ஸ்டிடியூட் டைம் தகுந்த மாதிரி கோச் will utilise them. Right, இதுதான் உன்னால் முடியும் தம்பி தம்பி அதுவும் சொல்லிட்டேன். தட்டுறோம் தூக்குறோம் என்னன்னு பார்ப்போம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்த திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. நூறில் சந்திக்கிறேன். Thank you so much.